வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியில் சூரியன் சஞ்சாரத்தில் ரிஷபம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த 4 ராசிகள் பெரிய இழப்புகளை சந்திக்கும் சூழ்நிலை இருக்கிறார்கள். ஆகவே சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இவர்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சோதிடத்தில் கிரகங்களுடைய ராஜாவான சூரிய போக்குவரத்து சிறப்பு முக்கியத்துவம் உள்ளதாக இருக்கிறது மற்றும் இது ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. சிம்மராசியின் அதிபதியும் சூரியன்தான். இந்த மேஷத்தில் உயர்ந்தும் துலாம் ராசியில் பலவீனம் அடையக்கூடிய தன்மையில் செயல்படுகிறார். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி 13 ஏப்ரல் 2024 அன்று இரவு 8:51 மணிக்கு நிகழ்ந்தது. சோதிட விதிகளின்படி சூரியன் மேஷ ராசியில் இருக்கும்போது அது அதிக ஆற்றல் நிலைகள், உற்சாகம் மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. இப்போது மேஷம் அக்னி ராசி என்றும் அதை ஆளும் கிரகம் செவ்வாய் என்றும் தெரிகிறது. இதனால் மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரத்தில் ரிஷபம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த 4 ராசிகளில் பெரிய இழப்புகளை சந்திக்கும் சூழலில் இருக்கிறார்கள். ஆகவே சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபம் மேஷராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் இந்த ரிஷபராசி மக்களுக்கு ஆடம்பரமும் சுகபோகமும் குறையும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணியிடத்தில் தடைகள் ஏற்படலாம். மேலும் தாங்கள் விரும்பிய இலக்குகளை உங்களால் அடைய முடியாமல் போகக்கூடிய சூழல் இருக்கிறது. ரிஷபராசி மக்களுக்கு அவர்களின் தொழிலில் சூரியனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்காது இன்றைய காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி மக்கள் பாராட்டு மற்றும் முன்னேற்றம் பெறுவது கடினமாக இருக்கும். ஆதாயத்தை பெறுவதும் கடினமாக இருக்கும். தொழிலதிபர்கள் கவனத்துடன் தங்களது நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி மக்கள் நஷ்டத்தை தடுக்க ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை உருவாக்குவது நல்லது. ரிஷபராசி மக்களுடைய பொருளாதார நிதி வாழ்க்கையின் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் உருவாகி உங்களை சிரமப்படுத்தும். சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு தங்களுடைய இழப்புகளை இருந்து நீங்கள் மீண்டு வரலாம். சூரியன் சஞ்சாரம் காரணமாக உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களால் உங்கள் உறவில் மோதல்கள் ஏற்படலாம். இதன் விளைவாக நீங்கள் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துவது கடினமாக இருக்கும். தாய்மார்கள் ஏதேனும் உடல்நலக்குறை கவலைகளை எதிர்கொண்டால் அவர்களை கவனித்துக் கொள்ளுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இது உங்கள் இருவருக்குள்ளும் பரஸ்பர புரிதலை வலுப்படுத்தும். உங்கள் துணையுடன் நீங்கள் ஒற்றுமையுடனும் மனமொத்தும் பழகுவது அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு சூரியன் மேஷராசியில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகமாகும். பணிச்சுமை மற்றும் கவனக்குறைவு அதிகரிப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவறு செய்வதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. கன்னிராசி மக்கள் தவறுகளால் அதிருப்தி அடையக்கூடிய சூழலும் மற்றும் இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் நற்பெயர் கிடைக்காமல் சிரமப்படுவார்கள். அதனால் மனக்குழப்பம் ஏற்படும். கன்னிராசி மக்கள் புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் வருமான உயர்வை தேடக்கூடிய இலக்கை வைத்து தேடுவார்கள். இதனால் உங்கள் தற்போதைய வேலையில் முன்னேற்றம் கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. சூரியனின் சஞ்சாரம் வெளிநாட்டில் புதிய வணிக வாய்ப்புகளை உங்களுக்கு உறுதி செய்யும். இருந்த போதிலும் அது உங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமையாது. ஆகவே கன்னிராசி மக்களுடைய நிதி வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால் இந்த காலகட்டத்தில் உங்களின் செலவுகள் எதிர்பாராத விதமாக அதிகரிக்கும். ஆகவே கன்னிராசி மக்களுக்கு பல்வேறு இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இத்தகைய சூழ்நிலையில் எண்ணி துணிக கருமம் என்பது போல் நீங்கள் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்க தங்களது பொருளாதார நிதி திட்டங்களை கவனமாக செய்வது இன்றியமையாததாக இருக்கிறது. எதிர்பாராத செலவுகள் அதை நிறுத்த முயற்சிக்க வேண்டும். தங்களின் காதல் உறவில் அன்பும் இணக்கமும் குறையும். கன்னிராசி மக்களுக்கு பணப்பிரச்சனை மற்றும் தகவல் தொடர்பு இல்லாததால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். பல்வேறு செரிமான உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உடல் வலி, கால்வலி போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்கள் உடல்நிலை, தேகநிலை, மனநிலை குறித்து சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். மற்றும் யோகா, உடற்பயிற்சிகள் தங்கள் தினசரி நடைமுறைகளில் சேர்த்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கன்னிராசி மக்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம். மேஷராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் துலாம் ராசி மக்களுடைய ஆடம்பரங்கள் குறையும். துலாம் ராசி மக்களுடைய தொழில் போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. துலாம் ராசி மக்களுடைய போட்டியில் முன்னேற்றம் சார்ந்த வேலையில் தவறு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே துலாம் ராசி மக்கள் தங்கள் மேலதிகாரி மற்றும் சக ஊழியருடன் நீங்கள் குறைவான நேரத்தை செலவழித்து அவர்களோடு பண்பாக பேசி அவருடைய ஆதரவை பெறுவதற்கு உண்டான பெரிய வாய்ப்புகள் நீங்கள் பெற வேண்டும். உங்கள் சக ஊழியர்களுடனான உங்கள் உறவு மோசமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதனால் அதிக வேலை அழுத்தம் தேவையற்ற பயன்களுக்கு வழிவகுக்கும். இது துலாம் ராசி மக்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் பண்புடனும் அன்புடனும் நடக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தங்கள் தொழிலில் துலாம் ராசி மக்கள் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இத்தகைய சூழ்நிலையில் இவர்கள் தங்கள் வணிக முடிவுகளில் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். அல்லது வெவ்வேறு இழப்புகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி மக்கள் வணிக வியாபாரத்தில் லாபம் ஈட்டுவதில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். திடீர் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் காதல் வாழ்க்கை பதட்டங்களால் நிறைந்திருக்கும் மற்றும் உங்களுடைய பங்குதாரர், துணைகள் இவர்களுடன் தொடர்பு இல்லாதது உங்களுக்கு கவலையை உண்டு பண்ணும். நீங்கள் பல்வேறு மன மற்றும் உடல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்தாமல் நீங்கள் உங்களுடைய தேகத்தை நோய்க்கு ஆட்கொடுப்பீர்கள். ஆகவே சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் உங்களுடைய தேகத்தையும் மனதையும் சரிவர பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மகர ராசி. மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் மகர ராசி மக்கள் தங்கள் தொழிலில் பல்வேறு பிரச்சனை சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு பாராட்டப்படாத மேல் நீங்கள் ஏமாற்றத்துக்கு உள்ளாகலாம். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை உணரலாம். தங்களது பொருளாதார நிதி வாழ்க்கையில் மகர ராசி மக்கள் அதிக சுமைகளை சந்திக்க நேரிடும். இது பல்வேறு வகையான பிரச்சனைகளை உங்களுக்கு விளைவிக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் மகர ராசி மக்களுடைய நிதி வாழ்க்கையை பாதிக்கும் தன்மையில் இருக்கிறது மற்றும் பல்வேறு செலவுகளும் இழப்புகளும் கூட உங்களுக்கு சாத்தியமாகிறது. மகர ராசி மக்கள் பல்வேறு நிதி பிரச்சனைகளிலிருந்து வெளிவர கவனமாக திட்டமிட்டு செலவுகள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உறவு பதற்றம் மற்றும் பிரச்சனைகளால் நிரப்பப்படும். நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் தவறான புரிதல் மற்றும் தொடர்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆரோக்கியத்தின் பார்வையில் மேஷத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் இந்த மகர ராசி மக்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. மற்றும் இவர்கள் தலைவலியை சந்திக்க நேரிடும். இது மட்டுமின்றி உங்கள் தாயின் உடல்நிலையில் இந்த மகராசி மக்கள் சரியான கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கி சிரமப்படுவீர்கள். ஆகவே மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. யோகா தியானத்தையும் நீங்கள் தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவருமையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.